எனக்கு இதுனா ரொம்ப பிடிக்கும். ஆஹா, இந்த இடத்துல எவ்வளவு பைன் கோன்ஸ் இருக்கு. ஆஹா, அற்புதமான விஷயம். ஓ, <laughs> நான் இது வரைக்கும் இந்த அளவுக்கு பைன் கோன்ஸ பார்த்ததே கிடையாது. அற்புதமா இருக்கு. வாவ்! ஆஹா ஹா. ஆ ஆ, என்னோட பைன் கோன்ஸ். ஆ, என்னோட பைன் கோன்ஸ். ஆ, இங்க என்ன நடக்குது? ஓ,
ஓ
வா வா. அ, அ, அ. அடச்சே, இது ஒரு கெட்ட கனவு. ஓ, என்னோட அழகான ஃபைன் கோன்ஸ். ஆ ஆ ஆ ஆ, என்ன நடக்குது? ஆ ஆ ஆ ஆ ஆ, என்ன தைரியம் இருந்தா என் வீட்டையே வந்து வெட்டுவ நீ? ஆ. ஹம். ஹேய், இந்த வாங்கிக்கோ.
யார் யா கூப்பிட்டது? ஓ ஓ ஓ ஆ ஓ ஓ ஆ ஆ ஆ ஓ ஓ. யார் யாது? அணிலு.
ஒழுங்கா இங்க இருந்து ஓடிடு.
இதுக்காக நீ நிச்சயமா வருத்தப்படவிட அணிலு. உன்னை சுட்டு பொசுக்கிற பாரு.
ஆ, என்ன துப்பாக்கி தூக்கிட்டான்?
இப்ப பொசுக்கிறேன் பாரு.
ஆ, பேசாம இந்த இடத்தை விட்டு ஓடிடலாம்.
அப்படிதான் ஓடு அணிலு பயப்புள்ள, திரும்ப வந்துடாதீங்க.
ஆப்பிளோ இல்ல பேரிக்காவோ? ஆப்பிளோ இல்ல பேரிக்காவோ? இதுல எதை முதல் சாப்பிடுறதுன்னு குழப்பமா இருக்கே. ரெண்டுமே நல்லா இருக்கும்.
பிராம்பிள், பிராம்பிள்.
ஓரின், பார்த்து பொறுமையா வா. என்ன பிரச்சனை?
அதுவா, அந்த விக்கு இருக்கான்ல, நான் குடியிருக்கிற மரத்தை வந்து வெட்டிக்கிட்டு இருக்கான். நீ தான் ஏதாவது வந்து பண்ணணும்.
நானா? சரி வா, அவனுக்கு ஒரு பாடம் கத்து கொடுத்துடலாம். முடிஞ்சிருச்சு. இப்பவா அவனை துவைச்சு தொங்க விட்டுடலாம்.
தொங்க விட்டுட்ட உடனே கிளிப்பு போட்டுடலாம். ஓ, அங்க பாரு.
இப்ப நான் அவனை என்ன பண்றேன்னு பாரு.
ஓகே.
யாரு திரும்பவும் நீயா?
என் ஃப்ரெண்டோட வீட்டை காப்பாத்த தான் வந்திருக்கேன்.
ஆ, அப்படியா கண்ணா? அப்ப முதல்ல இதுக்கு பதில் சொல்லு.
ஆ, துப்பாக்கி மறுபடியும் தூக்கிட்டானே.
அட என்னடா இது, நல்ல நேரம் பார்த்து தான் இது கால வாரம்.
ஓ,
போயிட்டு திரும்ப வா, நாங்க இங்கேயே காத்திருக்கோம்.
ஆமா, நாங்க இங்கேயே காத்துட்டு இருக்கோம்.
பாத்தியா, உன்னை பயமுறுத்தி விரட்டிட்டேன். இப்போ உன் வீடு பாதுகாப்பா இருக்குல்ல?
ஆ ஆ, என் மரம் ரொம்ப பாவம்.
பரவாயில்ல வீடு, கவலைப்படாத. அவன் தான் அதை ஆழமா வெட்டலல்ல, அதுக்குள்ள நம்ம வந்து தடுத்துட்டோம்.
ஆமா, thanks பா.
உதவி பண்றது என்னோட நேச்சர். நீ சந்தோஷமா இரு.
டாடா.
என்னடா கண்ணா, என்ன சமாளிக்க முடியாம தலையை தொங்க போட்டு போயிட்டு இருக்கியா? நீ போய்கிட்டே இரு, இப்ப பாரு என் வேலையை நான் ஆரம்பிக்கிறேன்.
ஆ திரும்ப முதல்ல இருந்தா. ஆ ஆ ஓ ஆ, திரும்ப வந்துட்டானா? பிராம்பல், பிராம்பல், அவன் மரத்தை வெட்டுறதுக்கு திரும்ப வந்துட்டாப்பா.
இங்கிருந்து போடா.
பிராம்பல், பிராம்பல், டேய் குண்டு பையா எந்திரடா. பிராம்பல், பிராம்பல் எந்திரிச்சு வா.
ஏய் பிராம்பு, ரெண்டு பேரும் இந்த இடத்துல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இவனுக்கு என்னாச்சு? எதுக்கு நம்ம ஓரன் அழுகுறான்?
அண்ணா, வாரன் இருக்க மரத்தை இந்த வீக்கு வெட்ட பாக்குறான்டா அண்ணா. அதுக்கு தான் உதவி கேட்டு அவன் என்கிட்ட வந்தான். நான் அவனை பயமுறுத்தலான்னு வரும்போது அவன் இங்கேருந்து தப்பிச்சு ஓடி போயிடுறான். நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து அந்த மரத்தை வெட்டுறதுக்கு பாக்குறான். பாவம், இவன் ரொம்பவே அழுதுகிட்டு இருக்கான். நாம இவனுக்கு உதவி பண்ணியே ஆகணும். டேய் அண்ணா, ஏதாவது பண்ணுடா.
இரு, யோசிச்சு சொல்றேன்.
திரும்பவும் இந்த மூணு பேரும் கூட்டு சேர்ந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க போலயே. இந்த வாட்டி என்ன திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. இருக்கட்டும்,
நல்லா கேட்டுக்கடா தம்பி, நாம அமைதியா போகணும். இந்த வாட்டி போன வாட்டி பண்ண மாதிரி காலை வாரிடாத, சரியா?
நான் உன்னை விட புத்திசாலி தான்டா அண்ணா.
சண்டை போட்டுக்கிறாங்களே, இது அட்டகாசம்.
வாரன், நீ கவனமாவே இரு.
ரைட்டு
ரைட், வாங்க ஆரம்பிக்கலாம். உங்க இடத்துக்கு போய் தயாரா இருங்க, சரியா? நம்ம மரத்தை வெட்டினதுக்கு அவன் வருத்தப்படுவான். Come on
come on
come on
come on come on come on.
என்னையா இது ஒண்ணு கூட்டிட்டாங்க, இப்போ என்ன பண்றது? கிளம்புறாங்களா? அப்படின்னா சரி, நாம வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
ஹோ, இங்க வாங்க, நான் என்ன வச்சிருக்கேன்னு வந்து பாருங்க.
அந்த லாகர் விக் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறானே.
அது ரொம்பவே பெருசா இருக்கு.
இப்போ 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 பாருங்கன்னு இது ஒர்க் அவுட் ஆகும்.
ஆ, அடி ஆத்தி.
அடி ஆத்தி,
அட்டகாசம். இப்போ துண்டு துண்டா ஆயிடுவீங்கடோய். ஓகே, வண்டியை கட்டு.
வா. ஆ ஆ
என்ன? யாரா அது? வெறும் காத்து தான், அது கிடக்கட்டும் விடு.
ரெடியாரா தம்பி?
ஓகே.
இந்த வாட்டி இந்த சுத்தியில வச்சு அந்த ஸ்குரில அந்த மரத்திலேயே அப்படியே நசுக்கிறேன்.
திரும்ப வந்துட்டியா?
மாஸ்டர் ஸ்கூரில் வெளியே வாங்க. என்னை பார்த்து பயந்து உள்ளவே இருக்க போறீங்களா நீங்க? எப்படி வெளியே வந்து தானே ஆகணும். உனக்கு கேக்குதா இல்லையா? ஐயோ,
அப்படி போடு. வா வா வா.
ஐயோ, ஆமா, வேண்டாயா வேண்டாம், என்ன தயவு செஞ்சு விட்டுடுங்கோ.
ஆ ஆ
என்ன விட்டுருங்க.
ஓய்,
நீ பார்த்த வேலை தானடா இது? நிஜமா இது உன் வேலை தானா? இதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு ஸ்குரில் என்ன போட்டு துவைச்சு எடுத்திருக்காடா.
ஆ ஆ
ஒழுங்கா ஒழுங்கா வந்துடுறாங்க. அடே அணில பயப்புள்ள, உன்னோட கதை இன்னைக்கு முடிஞ்சுதுடா. என்னை விட்டுருந்தா அதை நான் பிடிச்சிருப்பேன், இல்லைன்னா பயமுறுத்திருப்பேன். ஆனா இங்கே தானே அது வந்தாகணும். சரி, ஸ்டெத்தஸ்கோப்பை வச்சு அந்த பயப்புள்ள சத்தம் கேக்குதான்னு பார்ப்போம்.
வாரன் குதிச்சிரு, கீழே குதிச்சிரு.
என்னால முடியாது, அது ஹைட்டா இருக்கு.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
அப்படி போடு. நீ எங்கடா கண்ணா இருக்க?
ஹேய் வாரன், குதிச்சிரு, நான் உன்னை புடிச்சுக்கிறேன். சொன்னா கேளு, சீக்கிரம் குதி.
இதோ குதிக்கிறேன்.
என்ன சத்தத்தையே காணோம்? அப்படின்னா அந்த பையபுள்ள கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓ ஓ ஓ ஆமா, நீ இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
ம் ம் எப்படி?
சந்தோஷமா இருடா கண்ணா.
இப்ப எனக்கு பைனட்ஸ் தெரியும்.
ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா உன்னை நசுக்கப்படுவேன். போனா இந்த நேரத்துலயா? ஹலோ, யாரு?
நான் தான் உன்னோட பாஸ்.
நெசமாவா? அப்பனா வணக்கம் பாஸ், எப்படி இருக்கீங்க?
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? போன வாரமே வர வேண்டிய பொருள் இன்னும் வரல.
அது வந்து நானே ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன்.
ஏன் இன்னும் வரவே இல்ல?
அது வந்து ஒழுங்கா இங்க இருந்து போயிட்டு, ரத்தம் உறிஞ்சிற காட்டேரிய ஏன் என்ன தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா என்னை விட்டு போ.
என்னது, என்ன தைரியத்துல இந்த மாதிரி பேசுற?
ஐயா முதலாளி ஐயா, நான் உங்ககிட்ட பேசல ஐயா. அது வந்து
நீ யாருக்கிட்ட வேணாலும் பேசிட்டு போ. வர வெள்ளிக்கிழமைக்குள்ள அந்த பொருள் எல்லாம் எனக்கு கிடைக்கல, அதுக்கப்புறம் உன்னோட கான்ட்ராக்டே நான் க்ளோஸ் பண்ணிடுவேன், புரிஞ்சுதா?
இன்னும் ரெண்டு நாள்ல நான் அதை எப்படி கொண்டு வருவேன்? கொஞ்சம் இரு, அதுக்கு நமக்கு ஒரு உதவி தேவை. ஹலோ மைக்கு, அன்னைக்கு உன்கிட்ட ஒரு லம்பர் மிஷின் இருக்குன்னு சொன்னீங்க ஐயா, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆமையா, அதான் கேட்கிறேன். நாளைக்கு காலையில கொண்டு வந்துருப்பா, காட்டை கட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்னது அது? அது என்னது? ஓ, இவ்வளோ சீக்கிரமா? பரவாயில்ல, இந்த மிஷின் தான் நம்ம கான்ட்ராக்டை காப்பாற்ற போகுது.
ஆ, ரோபோட்டா? ஆ ஆ இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலு. சரி, இதுல என்ன இருக்குன்னு பாப்போம். ஆ, இது பார்க்கறதுக்கு ஈஸியா தான்ப்பா இருக்கு. அப்பா ஆரம்பிச்சிருவோம். சரி, அடுத்து என்ன? ஆமா, சுவிட்ச் எங்கப்பா இருக்கு? ஆ, இதோ இருக்கு. அந்த ரிமோட் கண்ட்ரோல் எங்கப்பா இருக்கு? இங்க காணுமே அத. ஆஹா, இதோ இங்க இருக்குடா. ஆரம்பிடா ரோபோட்டு. ஆ, இல்ல எங்கல போயிட்டு இருக்க? ஆஹா, அசத்துறானே. இதுதான் நமக்கு ஏத்த எள்ளுருண்ட. வேலையை முடிக்க வெள்ளிக்கிழமை வரைக்கும்லாம் ஆவாதே, அதுக்குள்ளாரையே முடிச்சிடலாம்.
என்ன நடக்குது? டே அண்ணா, டே அண்ணா, பிரச்சனைடா, எழுதுறா, சீக்கிரமா எழுதுறா. வெளியே இருந்த மரத்தெல்லாம் யாரோ கட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, இங்க இருக்கிற மரத்தெல்லாம் இவன் வெட்டிட்டானா? அடே தம்பி வாடா இங்க. டேய் லாகர் விக்கு,
டே லாகர்விக்,
நிறுத்து. எல கொஞ்சம் இரு. அடச்சே, எப்படி இந்த விக்கு பையன் இவ்வளவு பலசாலி ஆனா? ஏய் பாபு, ஏ தம்பி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
இல்ல, எனக்கு ஒன்னும் ஆகல.
சரிடா கண்ணா, அப்ப வா போலாம்.
ஓகே. டேய் அண்ணாவை போற புடி.
ஒழுங்கா நில்லு.
நில்லு.
என்னல சத்தம் அது? அட்டகாசனா நம்ம மூளைக்கு இந்த ஐடியா முன்னாடியே எட்டமா போச்சு. என்ன வேலை செய்ய மாட்டேங்குது? இந்த ரோபோட்டுக்கு திடீர்னு என்னல ஆச்சு? பேசாம இதை நாம வாரண்டியோட வாங்கியிருக்கலாமோ? அட வெறும் தகரடப்பா.
ஓ அடடா, என் இடுப்பு வலிக்குது.
அமைதியோட தம்பி, வாடா போலாம்.
ஏன்டா கண்ணா நின்ட்ட? மாமா மேல எதுவும் கோவமா?
அண்ணா, எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது.
அது எனக்கும் தெரியலையே தம்பி. சரி வா, கிட்ட போய் என்னன்னு பாப்போம்.
சரி.
இங்க வர்றா, பிளகு கட்டா இருக்கு.
பிளக்கா? அப்பனா அவன் மனுஷன் இல்ல, அநேகமா அது ரோபோட் நினைக்கிறேன்னா தம்பி. அதை கொஞ்சம் நீ பாரு.
என்னது ரோபோட்டா? அதனாலதான் அவன் இந்த அளவுக்கு பலசாலியா இருக்கானா?
அப்படி போடு. இப்ப திரும்ப நீ ஒர்க் ஆகுறல்ல.
இதை வச்சுதான் அவன் அதை கண்ட்ரோல் பண்றானா? டேய் தம்பி, என்கிட்ட ஒரு பிளான் இருக்குடா. நாம வந்து
டெக்னாலஜி தான் ஒரு மனுஷனோட உயிர் நண்பப்பா.
டேய் சொட்டத்தலையா, எப்படி இருக்க? உன்னோட தொப்பி பொசு பொசுன்னு ரொம்ப அழகா இருக்கு. அதோட உன்னை பார்க்கும்போது ராக்கோன் மாதிரியே இருக்கு.
வாய மூடுறா.
உன்னால முடியலன்னு ரோபோட்டை வச்சு வேலை வாங்குறியா? நான் தான் உன் முன்னாடி தானே இருக்கேன், முடிஞ்சா வந்து என்ன புடி பார்க்கலாம்.
அற்புதம்டா தம்பி, அப்படிதான் நீ பண்ணிக்கிட்டே இரு. அவனை இப்படியே திசை திருப்பிக்கிட்டே இரு.
ஓகே
உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாறா. என்கிட்ட இந்த ரோபோட் லம்பர் ஜாக் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு உன்னை என்ன பண்றான்னு பாடுறா. இப்ப
ஏய் பிராம்பிள், ஓடிடு.
ஓகே.
போய் புடிடா அவனை.
என்ன வேகமா வருது? வேண்டாம்,
எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்.
யார்கிட்ட வந்து நீ வம்பு வச்சுக்கிற? முட்டாள் கரடிகளா, உன் கதை முடிஞ்சுதுலா. என்னடா அண்ணா, இப்ப நீ என்ன பண்ண போற? ஒழுங்கா என்னோட ரிமோட் கண்ட்ரோல கொடுத்துறா, குடுன்னு சொல்றான்ல.
இத தரணுமா? இதுக்கப்புறம் நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அச்சோ, வேண்டாம் வேண்டாம், வராத வராத, நான் தாண்டி நீ தானா, வேண்டாம் வேண்டாம், என்கிட்ட வராத வராத. ஏ கொழுப்படுத்த கரடிகளா, உங்களை நான் விட மாட்டேன், வந்து வச்சுக்கிறேன்.
ஹே பிரேர், என்ன படி?
வேலை செய்துரா. என்ன? நில்லுடா நில்லு.
அடடா, அந்த மாதிரி மாறுறதுக்கு நாம என்ன பண்ணணும்னு தெரியலையே. சரி, இந்த இடம் முழுக்க தேடி பார்ப்போம்.
நல்ல ஐடியா.
நல்ல ஐடியா.
ஒன்னும் இல்ல.
ஆ, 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 ஆ.
ஆ ஆ ம். ஆ ஆ ஆ ஓ ஓ ஏஹே கரடிகளா, கைஸ் இங்க வாங்க, நமக்கு தேவையானது கிடைச்சிருச்சு.
ஓ, கிடைச்சிடுச்சா?
என்ன என்ன கிடைச்சிருக்கு? இரு நான் வந்து பாக்குறேன்.
பெயிண்ட் எங்க இருக்கு? இதான் நமக்கு தேவை. சீக்கிரம் எடுத்துட்டு வா போலாம்.
திரும்பவும் ஸ்டக் ஆயிடுச்சா? ஒழுங்கா வேலை செய்யி. இத வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இப்ப இது ஒர்க் ஆகுதே. என்னடி என்ன கலாய்க்கிறியா?
போதும் நிறுத்துங்க, என்னை பார்த்து சிரிக்காதீங்க, எனக்கு அவமானமா இருக்கு.
என்ன நாளுடா இது? இதெல்லாம் எனக்கு ஒரு வேலை. சம்பளமும் வரமாட்டேங்குது, மிஷினும் வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த இடமும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. பேண்டாவா? ஜூவுல இருந்து பாண்டா எஸ்கேப் ஆயிடுச்சா? அப்ப அந்த பாண்டாவை புடிச்சு வியாபாரம் பார்த்து நல்லா சம்பாதிச்சிட வேண்டியதுதான்.
ஏ பிராம்பு, நான் ஒரு அற்புதமான பெயிண்டர் தம்பி.
இல்ல வேண்டாம், என்ன நீ மோசமா ஆக்கிடுவ, வேண்டாம் விட்டுடு.
பிராம்பிள் தம்பி, போகாதடா கண்ணா, நெல்லு.
டேய் அண்ணா வேண்டாம்டா, விடுறா. டேய் நான் சொல்றது கேளுடா.
உனக்கு என் மேல நம்பிக்கை இல்ல?
டேய் அண்ணா என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு பாத்தியா?
வாடா கண்ணா, இப்பதான் நீ ரொம்ப அழகா இருக்க. இப்பதான் நீ பாக்குறதுக்கு அப்படியே அழகான கரடியா இருக்க.
டேய் போடா, நான் என்ன கலாய்க்காத, நிறுத்து.
சொல்றது கேளு பிராம்பிள்.
டேய் அண்ணா நில்றா, ஓடாதடா.
ஓ, இப்ப சீரியஸா விளையாடுமா?
கத்தி.
ஓடாதடா, நில்லு. ஓய்
டேய் அண்ணா வேண்டாம்டா, விட்டுறா. டேய்
நல்ல வேளை நம்மள விட்டுட்டாங்க.
ஓய், இப்ப இதை எப்படி தாங்குறேன்னு பார்க்கலாம்.
அச்சச்சோ, பிரேயர் பிராம்பிள், அந்த விக்கு வரான், சீக்கிரம் போங்க.
என்ன அந்த விக்கு வரானா?
என்ன லாகர் விக்கா?
என்ன பண்றது என்ன பண்றது?
என்ன பண்றது என்ன பண்றது?
ஓடு ஓடு ஓடி போய் ஒளிச்சுக்க.
ஓடு ஓடு.
பிராம்பிள், கீழே இறங்கு பிராம்பிள். சொன்னா கேளு, அவன் வந்துகிட்டு இருக்கான், சீக்கிரமா.
என்ன யாரும் இல்ல? ஒண்ணு இல்லடா விக்கு, இது வெறும் மன பிராந்தி தான். டயர்டா இருக்கிறதுனால தான் உனக்கு இப்படி நடக்குது.
ஒழுங்கா வெளியே வந்துரு.
நான் அவனுக்கு தெரியலனா அவனுக்கு நான் தெரிய மாட்டேன். நான் அவனுக்கு தெரியலனா அவனுக்கு நான் தெரிய மாட்டேன். நான் அவனுக்கு தெரியலனா நானும் அவனுக்கு தெரிய மாட்டேன்.
பேண்டா ஆ, நான் இந்த அளவுக்கு லக்கியா இருக்கேன்னா கூடிய சீக்கிரமே கோடீஸ்வரன் ஆயிடுவனே.
என்ன?
இதை நாம கொண்டு போய் கொடுத்தா உடனே பணத்தை கொட்டிடுவாங்களே. எங்கடா கண்ணா போற? ரிலாக்ஸ் ஆறா கண்ணா, நான் உன்னோட வீட்டுக்கு உன்னை பத்திரமா கொண்டு போய் விட்டுறேன். வந்துடுறா. எனக்காக என் படம் காத்துக்கிட்டு இருக்குடா, வாடா.
மழை பெய்யுது.
சொல்லாம கொள்ளாம இந்த மழை எங்க இருந்துப்பா வந்துச்சு? சரி எழுந்து வாடா டேய் தடியா, இங்க போய் ஓரமா உட்காரலாம் வாடா. வேகமா வாடா, வேகமா வாடா, டேய் வாடா. ஓ, இவனை பாதுகாப்பா நம்ம எங்கேயாவது வச்சே ஆகணுமே. இல்லைன்னா ஜூ இவனை திரும்பவும் வாங்கிக்க மாட்டாங்க. எனக்கு ரிவார்டும் பணமும் கிடைக்காம போயிடுமே. <laughs> இப்ப நம்ம எதிர்காலமே இந்த கரடியை நம்பிதாண்டா இருக்கு.
ஏய் விக்கி,
அப்ப நீ பாண்டா இல்லையா? ஓ நகராதடா, என் பாண்டாவுக்கு என்னாச்சுன்னு ஒழுங்கா சொல்றா.
ஓ
அப்படி இல்லைன்னா உன்ன
பொறுமையா இருப்பா. போ பட்டி இப்படி கண்ண தூக்குனா எப்படி?
நீ வந்து அந்த பாண்டா இல்ல. அடே பெயிண்டாடா, எல்லாத்தையும் நீ கெடுத்துட்டடா டேய். அந்த பாண்டா வச்சு நான் பணக்காரன் ஆகணும்னு பார்த்தனே, இப்போ உன்னை பாடுறா டேய்.
Just miss.
டேய், பிளாக் அண்ட் ஒயிட் கலர்ல இருக்கியாடா, இப்போ உன்னை பிளாக் அண்ட் ரெட்டா மாத்தட்டுமா?
வேணாடா, வேணாம் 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 வேணாம்.
இந்த வாங்கிக்க.
நல்ல வேலைப்பா, சரியான நேரத்துக்கு நீங்க இங்க வந்தீங்க.
விட்டுருக்க, வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுருக்க.
இப்பதான் விக்கு என் கண்ணே படுற மாதிரி இருக்கு.
இப்பதான் நீ ரொம்பவே அழகா இருக்கு.
இப்ப எப்படி தெரியுமா இருக்க? பார்க்க பிரின்சஸ் மாதிரியே இருக்க, அட்டகாசமா இருக்கு. டேய் தம்பி, வாடா கண்ணா, வீட்டுக்கு போலாம்.
நாம அப்புறமா பார்க்கலாம்.
கரடி பயலுவலா. அந்த பாண்டாவை பிடிச்சி பணக்காரனாவலான்னு பார்த்தனே, அதுல இந்த கரடி பயலுக்கு மண்ணள்ளி போட்டானுவளே.